அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நம்ம சபரின்ற செல்ல மகன் சபரி கடலை மிட்டாயின்னு சொல்லிட்டு கடலூர்ந்து வந்திருக்கு செல்ல பிள்ளைங்களா. என்ன ஒரு பொருத்தம் பார்த்தீங்களா செல்ல பிள்ளைங்களா. சரி, என்ன அனுப்பியிருக்காங்க கொரியரு, என்ன வந்திருக்குன்னு என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் இப்போ நான் ஓப்பன் பண்ணி அம்மா காட்டுறேன். இரு செல்ல பிள்ளைங்களா, கத்திடு. ஏன் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க? என்ன ஜூஸை போட்டாங்களோ போ, தொண்டை வர வீடு இல்லை. செல்ல பிள்ளைங்களா, புடவை வந்திருக்குது. அப்புறம் ஒரு லெட்ரு வந்திருக்கு. இது செல்ல பிள்ளைங்களா, இது அம்மா மேலே போடலாம். கொஞ்சம் செல்ல பிள்ளைங்களா, என்னென்ன வந்திருக்கு முதல்ல காமிச்சிடுறேன் செல்ல பிள்ளைங்களா. செல்ல பிள்ளைங்களா, இனிமே அம்மா யாராலையுமே கையில் பிடிக்க முடியாது. ஏன்னு கேள செல்ல பிள்ளைங்களா, இங்கே பாரு மிட்டாய் ஒன்று. அச்சோ, இதுவும் அதே தான் செல்ல பிள்ளைங்களா. அப்புறம் எது செல்ல பிள்ளைங்களா, மஞ்சள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பன்னீர். ஐயோ ரொம்ப டேமேஜ் ஆகிட்டுக்குது. ஆ ஓகே, கும்முன்னு வாசம். ஆயில், சந்தனம், அப்புறம் கடும் பொடி, அப்புறம் குங்குமம், அப்புறம் வத்தி, அதுக்கப்புறம் தேன் பாட்டில். இது என்ன நினைக்கிறேன்னா கற்பூரம். இது வந்து திருநீர் செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம், அப்புறம் வளையல். ஓப்பன் பண்ணி காட்டுறது செல்ல பிள்ளைங்களுக்கு வளையல். அப்புறம் லெட்ரு வந்திருக்கு செல்ல பிள்ளைங்களா. என்ன இழுக்கவே முடியல. வர வீடு அனுப்பக்கெடு.
செல்ல பிள்ளைங்களா விசிட்டிங் கார்டோட, ஓ இவங்க இந்த மிட்டாய் வியாபாரம் தான் பண்ணுறாங்களான்ட்டு, இது கடை வச்சுருக்காங்கன்ட்டு. இது சபரி கடலை மிட்டாய். செல்ல பிள்ளைங்களா இது எனக்கே படிக்க தெரியாது. செல்ல பிள்ளைங்களா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓம் சக்தி அம்மா, ஓம் சக்தி அம்மான்னு போட்டிருக்காங்க. ஓம் சக்தியே காட்டார் அம்மாவின் ஆசீர்வாதத்தில் உங்களது யூடியூப் சேனல் மூலியமாக நாங்கள் தொடர்ந்து பயணித்து வருகிறோம். இதன் தொடர்ச்சியாக நாங்கள் அம்மாவின் ஆசீர்வாதத்துடன் அருளுடன் 3 ஆண்டு காலமாக சபரி கடல் மிட்டாய் என்ற நிறுவனத்தை கடலூரில் நடத்தி வருகிறோம். பல தடைகளை தாண்டி வந்து கொண்டு இருக்கிறோம். உங்களுடைய அருளால் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கப்புறம் அம்மாவிடம் 2 கோரிக்கை நிறைவேற்ற தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் என்ன கோரிக்கைன்னு அவங்க அனுப்பல செல்ல பிள்ளைங்களா, அதுக்காகவே ஃபோன் நம்பர் அனுப்பியிருக்காங்க. இப்போ நாங்கள் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட பேசிட்டு என்ன கோரிக்கைன்னு கேட்டுட்டு நம்ம காட்டார் அம்மா பாதத்தில் வச்சு அவங்களுக்காக வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா நம்ம அவங்க பேர் வந்து
அம்மா அம்மா எங்க அம்மா வா வா, இங்க சாமி பேசுறாங்க.
இங்கே தான் அப்படியே பேசுங்க.
கொரியர் வந்துச்சு.
செல்ல பிள்ளைங்களா கொரியர் வந்திருக்குங்களே பாரு. இதுதான் எங்கள் அம்மாவுடைய ராசின்றதை விட வாக்குன்னு தான் சொல்ல முடியும். நானே இப்போ ஃபோன் பண்ணலான்னு சொன்னால் அதுக்குள்ளே ஃபோனே வந்திருக்கு செல்ல பிள்ளைங்களா. அம்மா சொல்லுங்கம்மா.
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கிறேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா உங்கள் கொரியர் வந்துடுச்சு. உங்களுடைய வீடியோ தான் பேசிட்டு இருந்தால் கரெக்டாக நீங்களும் ஃபோன் பண்ணிட்டீங்க.
ஆ சரிங்கம்மா.
ம் சரிங்கம்மா, உங்களுடைய வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
ஆ
கண்டிப்பாக என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாரும் உங்களை வாழ்த்துவாங்க. சரிங்களாம்மா?
சரிங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா. நன்றிம்மா. எல்லாமே வந்திருக்குமா.
நாங்க உங்களை வந்து பார்க்கணும்மா. வர்றதுக்கான எனக்கு இது வரல.
அம்மாவுடைய மகா கும்பாபிஷேகத்துக்கு வந்துடுங்கம்மா.
வாய்ப்பு கிடைக்கல. ஆ கண்டிப்பா வரோம்மா.
ஆ நன்றிம்மா, நன்றிம்மா. ம்.
ஆ சரி.
செல்ல பிள்ளைங்களா ரொம்ப சந்தோஷம். நம்ம பண்ணலாம்னு நினச்சோம், இப்போ அவங்களே ஃபோன் பண்ணியிருக்காங்க. இதுதான் பாரு அவங்க அம்மா மேலே வச்சுருக்க நம்பிக்கை இது. அவங்களுடைய கொரியர் பிரிக்கவும் அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. அது எப்படி அவங்களுக்கு தெரியும் நான் இந்த டைமில் பிரிக்கவும் அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அவங்களுடைய நிறுவனம் நல்லா நடக்கணும், அவங்களுடைய எல்லாமே தொழில் ஆகட்டும், அவங்களுடைய உடம்பு எல்லாமே நல்லா ஆகணும், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துங்க செல்ல பிள்ளைங்களா. ரொம்ப நன்றி செல்ல மகனே. சபரின்ற செல்ல மகனுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. அதுக்கப்புறம் அவங்க அதாவது வேணு அமுதா சபரிநாதன் அனுப்பியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. இது அம்பாளுக்கு புடவை போடுறது மட்டும் பிடிச்சினாரு.
கூட்டத்தோட சேர்ந்து வர கமாட்டிலம்மா, கூட்டத்தோட சேர்ந்து வர கமாட்டிலம்மா. கூடி வரும் கூட்டத்தோட கூடி வர கமாட்டிலம்மா.